வணக்கம் நண்பர்களே. சேர்ந்திசை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஞாபகத்துக்கு வர்றது வந்து அந்த சேர்ந்திசையினுடைய மேதை எம் பி சீனிவாசன் அவர்கள். We we Srinivasan சொல்லலை பாடகரை, இவர் எம் பி சீனிவாசன் ஒரு பெரிய மாபெரும் கலைஞன். இவர் வந்து தமிழ் திரைப்பட உலகம் வந்து அவ்வளோவா கண்டுக்கல. அப்புறம் கேரளாவில் வந்து இவர் லிஃப்ட் ஆகி வந்தார். அதுக்கப்புறம் நார்த்தில் உள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு வட இந்தியாவில் படங்களுக்கு இசையமைச்சுக்கிட்டு இது பண்ணார். அவருடைய இதில் வந்து ஒரு பாதை தெரியுது பாருன்னு அவர் இசையமைச்ச படத்தில் வந்து தென்னங்காற்று தென்னங்கீற்று சோலையிலே அப்படின்னு ஒரு பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான பாட்டு. We we சீனிவாசும் ஜானகியினுடைய குரல்லாம் கேட்கறதுக்கு அந்த காலத்து ஜானகி பாட்டு இல்லையா, அவ்வளோ இனிமையாக இருக்கும் அந்த பாட்டு. நிறைய தேசபக்தி பாடல்கள் வந்து அந்த காலத்து ரேடியோவில் விரும்பி இவருடைய பாடல்களை வந்து கேட்பாங்க. இவர் பெரிய ஜாம்பவான். அதில் இன்னைக்கு கூட பள்ளி குழந்தைகளினுடைய அவருடைய அந்த பாதி பயிற்சி தான் நிறைய பாடல்கள்லாம் வந்து ஆண்டு விழா அது மாதிரி கலை நிகழ்ச்சிகளில் வந்து பாட வைப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரியான கலைஞர்களை வந்து நம்ம நினைவுபடுத்தணும். இதில் வந்து என்ன சொல்கிறோம் அப்படி என்ன சொல்ல வந்த கருத்து என்ன, நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது நம்மளுக்கு வந்து விவேகம் இருக்கணும். ரெண்டாவது அதில் ஒரு தாகம் இருக்கணும். ஆனால் அது ரெண்டு இருந்தால் மட்டும் போதாது, ஒரு வேகமும் இருக்கணும். இப்போ உங்களுக்கு டக்குன்னு பார்த்தா எல்லாரும் சேர்ந்து செய்யறது அப்படின்னு யோசிச்சிட்டோம்னா எது வேணாம், அது பாடல்ட்டு சொல்ல வேண்டாம். இப்போ கேரளாவில் ஆலப்புழாவில் வந்து அந்த படகு போட்டி ரொம்ப ஃபேமஸான படகு போட்டி ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். அது வேர்ல்டு வைடாகவே அது ரொம்ப வந்து ஃபேமஸ்ஸு. இப்போ எப்படி நம்ம ஜவஹர்லால் நேரு நேரு குடும்பத்துக்கு வந்து காஷ்மீர் எப்படி பரிச்சயமோ அது மாதிரி வந்து கேரளாவும் ரொம்ப பரிச்சயம். அந்த அட் அ டைமில் அந்த படகுல வந்து ஒரு இருபது பேர் அந்த பெரிய படகாக இருந்தால் அத்தனை பேர் துடுப்பு போட்டுக்கிட்டு பாஞ்சு ஒரு குறிப்பிட்ட நாளில் அது நடக்கும். அப்போது அவர் ஃபஸ்ட் டைம் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து கேரளாவில் போய் அந்த படகு போட்டி பார்க்கும்போது அவர் மனசை வந்து பறி கொடுத்துட்டாரு. ஏன்னா அதில் அவ்வளோ பேர் சேர்ந்து இது பண்ணால் தான் வின் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இடத்துக்கு வர முடியும். அப்போது அவரு என்ன பண்ணாருன்னா வெளியில் அந்த கோப்பை இது செஞ்சு அவங்க அந்த போட்டியாளர் ஜெயிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாரு. இன்னை வரைக்கும் அவர் என்ன டிசைன் பண்ணி இது பண்ணாரோ அதை தான் இப்போ வரைக்கும் வந்து அதை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இதில் என்ன ஒரு காரியங்களை வந்து வந்து நம்ம சேர்ந்து செய்யும்போது அதில் கிடைக்கிற அந்த அவுட்புட் பாருங்க, ஒரு பலன் ரொம்ப தீவிரமாக ரொம்ப ஒரு பக்காவாக இருக்கும். ஆனால் அது எப்படி இருந்து போயிடணும் அப்படின்னா நல்லதாக இருந்துடணும், வேற மாதிரி கெட்டதாக வந்து இருந்துடக்கூடாது. அதே நேரங்களில் அதில் தொய்வு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு சொல்கிறேன், ஒரு அதாவது ஒரு ஃபேமிலியில் ஒரு கதை ஒரு கதையில் வந்து இது பண்ணோன்னா நல்லா வசதியானவர், காரெல்லாம் வச்சுருக்காரு. அப்போ பையனை இது பண்ணிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு விடணும். பையன் ஜன்னல் வழியாக பார்க்கான். அப்போ டிரைவர் வந்து அவங்க அப்பாட்ட வந்து இந்த மாதிரி புது வருஷத்துக்கு துணி எடுக்கணும் சார், எனக்கு கொஞ்சம் அந்த சம்பளத்துலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸ் தாங்க அப்படின்னு கேட்குறாரு முதலாளிக்கிட்ட. டிரைவருக்கு வந்து கேட்குறாரு. அப்போ இந்த ஆள் சொல்றாரு, ஏம்பா ஏப்பா நீ வேலைக்கு சேர்ந்து எட்டு மாதம் தானேப்பா ஆச்சு, இப்போ வந்து அட்வான்ஸ் அது இதுன்னு கேட்டிருக்கிற, அதை அப்புறம் பார்த்துக்கிடுவோம், சம்பளத்துலேருந்து அதெல்லாம் ஒரு வருஷம் முடியட்டும்பா, இப்போ தர முடியாதுன்னு தட்டி கழிச்சிடுறாரு. அப்போது மேலே வர்றாரு பையனை கூப்பிட்டு போகிறதுக்கு. அப்போ பையன் வந்து கேட்குறான், இந்த மாதிரி ஏன்பா அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்குறான். அவங்க டிரைவர் மாமாவுக்கு ஏதாவது கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிற அப்பா சொல்கிறாரு, அப்படி இல்லைடா, நமக்கு கீழே உள்ளவங்க வந்து எப்பவுமே நம்மளை வந்து பிரமிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கணும், கேட்டவொன்னே கொடுத்துடக்கூடாது, அது அதனால டக்குன்னு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னா அதை வந்து அப்போதான்டா நம்மளை வந்து மதிப்பாங்க, அதெல்லாம் கேட்டவொன்னெல்லாம் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, நமக்குன்னு எவ்வளோ தேவை இருக்கும்ல. இன்றைக்கி நான் சீக்கிரம் வந்து உங்களை எல்லாரையும் அந்த நியூ இயர்ஸ் பர்ச்சேஸுக்கு புது வருஷ அந்த கடைக்கு கூட்டு போகிறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம போவோம், நீங்கள் மற்றவங்களை பற்றி யோசிக்க போடா அப்படின்றது. அதே மாதிரி பையன் ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து டியூஷனுக்கு போகிறான். டியூஷனுக்கு போகும்போது அங்கே ஒரு டீச்சர் தான், நிறைய பையங்களாக வராங்க. அப்போ அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதில் இவனுடைய ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னா, வர்ற வழியில் ஒரு பலசரக்கு கடையில் வந்து அந்த பலசரக்கு கடை ஓனர் வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு காலண்டர் கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல ஒரு லட்சுமி படம் போட்டு கீழே வந்து ஒரு நல்ல ஒரு பானையெல்லாம் வச்சு அதில் காசு போடுற மாதிரி ஒரு ஐஸ்வர்யம் அந்த மாதிரி காலண்டர் பார்க்க ரொம்ப இதாக இருக்குது. எல்லா பையங்களும் அதை வந்து ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ அதை வாங்கி அந்த டீச்சர் சொல்லிக் கொடுக்குற அந்த டியூஷன் டீச்சரும் அதை வந்து பார்க்குது. பார்த்துட்டு கேட்டு, நல்லா இருக்குடா, அழகாக இருக்குடா இந்த காலண்டரு, பரவாயில்ல அவர்கிட்ட வாங்கியிருக்கு, இதை பத்திரமா வச்சுக்கோ, இது பண்ணி வச்சுக்கோ. ஏன்னா இதையும் நம்ம அந்த நேரங்களில் காலண்டர் வந்து ஒரு அதில் ஒரு கிரேஸ் இருக்கும் காலண்டரில், வாங்கி அதை மாட்டி நல்லா இதாக இது பண்ணுறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்குவாங்க. அப்போது வந்து இந்த பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த பையன் அந்த டியூஷன்லாம் முடிஞ்ச உடனே அந்த டீச்சர்கிட்ட போய் கேட்குறான், டீச்சர் இது நீங்கள் வச்சுக்கோங்க டீச்சர். என்னடா உனக்கு அழகாக இருக்கு, நீ தான்டா வச்சிருக்க, ஏன்டா ஏன்டா கொடுக்குறேன். இல்லை பரவாயில்ல டீச்சர், நீங்கள் வச்சுக்கோங்க டீச்சர், நீங்கள் இதை விரும்புறீங்க இல்லை டீச்சர், உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறோம். அப்போது எதை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் வந்து அறுவடை ஆகும். நல்ல எண்ணம் இவர்கிட்ட இருந்ததுன்னா அது குழந்தைங்கிட்ட வந்து ஸ்ப்ரெட் ஆகும், பழகும். அவரு போட்டு கஞ்சாம்பட்டி அப்புறம் வந்து அந்த ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுல ஒரு கோட்பாடு இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்கன்னா அப்படி தான் வந்து பாரம்பரியம் வந்து வந்து சேரும். அதை தான் நான் வந்து குடும்பங்களில் வந்து சே எப்போ அந்த சேர்ந்திசை வந்து நண்பர் கூட்டம் ஃபஸ்ட்டு ஆரம்பம், அதை சொல்கிறோம்ல சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு மாதிரி இந்த குடும்பங்கள்ல இருந்து தான் இந்த நல்ல எண்ணங்கள், அதை தான் சேர்ந்து இசைன்னு சொல்கிறேன். அது வந்து ஆரம்பிக்கணும். இப்போ இன்னொரு நிகழ்வு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஒருத்தர் வந்து இது ஏறக்குறைய இது வந்து ஒரு உண்மை நிகழ்வு. இந்த அது பேர் என்னதுன்னா அந்த தள்ளு வண்டி, தள்ளு வண்டியில் வந்து அவர் வந்து கொஞ்சம் நல்லா இந்த இது மாதிரிலாம் வச்சுட்டு ட்ரெஸ்ஸு, சின்ன சின்ன ட்ரெஸ்லாம் இருக்கும்ல சின்ன குழந்தைங்களுக்கு, பெனியனு அது மாதிரி இது உள்ளாடைகள், அப்புறம் கர்ச்சிப்பு அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுட்டு ட்ரெஸ் வச்சுக்கிட்டு அது ஒரு கடை, ஒரு கடைத்தெரு முன்னாடி பாப்புலரான ஒரு பெரிய பிரபலியமான கடைத்தெரு முன்னாடி ஒரு ஓரத்தில் வியாபாரம் பண்ணுறாரு. இப்படி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது ஓரளவு வியாபாரம் வந்து நல்லா நடக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கடைக்காரனுக்கு அதுக்கு பொறாமை, என்ன எப்போ போகிறோம் இவன் கடையில் வந்து ஆட்கள் கூட்டமாக வாங்கிட்டு போகிறாங்களே, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து இவ்வளோ ஆளை வேலையை வச்சு இது பண்ணி வச்சிருக்குமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த பக்கத்தில் உள்ள ஒரு கரண்ட் போஸ்ட்டில் வந்து அதை அந்த தள்ளுவண்டியை வந்து ஒரு சங்கிலி போட்டு கட்டி விட்டுட்டு வந்துடுவார். அது இவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான், இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவருக்கு வேண்டாத வேலைகள்லாம் நிறைய பண்ணுறான். அதில் கொஞ்சம் அந்த அந்த கானில் உள்ள சாக்கடையெல்லாம் எடுத்து மேலே போடுறது, அது மாதிரி. அதான் மனுஷனுக்கு வந்து புத்தி கோளாறு ஆச்சுன்னா அவன் என்ன செய்வானே தெரியாது, அவனுடைய தரகரத்தை உணர மாட்டான். நம்ம இவ்வளோ உயர்ந்த நிலையில இருக்கிறோம், சரி கடவுள் நம்மளுக்கு ஒரு இதை கொடுத்துருக்குறான், பணத்தை கொடுத்துருக்குறான், எதுக்கு கஷ்டப்பட்டவங்க முன்னேறி வரணுன்ற எண்ணம் வந்து சில கழிசடிகளுக்கு இருக்காது, கெடுக்க தான் பார்க்கும். அதான் பார்க்குறான். இவன் அவனோட வந்து அப்புறம் தெரிஞ்சிருது அந்த வியாபாரிக்கு, சரி இவனோட மல்லு கட்ட முடியாது, போராட முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சரி வியாபாரம் பண்ணுறதுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் இருக்கானேன்னு சொல்லிட்டு வண்டி தூக்கிட்டு வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து வச்சிடுறாரு. அதேமாதிரி வீட்டு பக்கத்துலேயும் என்ன பண்ணுறாருன்னா, அங்கேயும் அதே ஒரு கரண்ட் போஸ்ட்டில் வந்து நைட்டு கட்டி விட்டுட்டு இது பண்ணி போகிறாரு. அவருக்கு ஏறக்குறைய வியாபாரம் வந்து கொஞ்சம் நல்லா சேல்ஸ் ஆகுது. அப்போ கொஞ்சம் காசுகளை வந்து அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளையும் அந்த ஒரு பையனும் இருக்குது, கொடுத்தனும் ஒட்டு கொடுத்தன மாதிரி ஒன்று கொடுத்தன மாதிரி அதுக்குள்ளே தான் இருக்கார். கொஞ்சம் சேர்த்தும் வச்சு பிள்ளைகளுக்கும் வேணுமே, அதுக்கப்புறம் நம்ம நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு கடை கண்ணியை அப்புறம் போடுவோம் வாங்குவோம் அப்படின்ட்டு. ஆ அது சொல்ல மறந்துட்டேனே, இந்த அந்த காலத்தில் அந்த கடை இருந்த இடம் வந்து வேற எதுவும் இடம் கிடையாது, பழைய ரங்கநாத் ஸ்ட்ரீட் தான், ரங்கநாத் தெரு, வெஸ்ட் மாம்பலத்தில், டி நகர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதான். அப்புறம் என்ன ஆகுது, கொஞ்சம் இதான உடனே ஆ அப்போ என்ன அப்படின்னா இவருக்கு ஒரு சின்ன உறுத்தலும் இருக்குது. இந்த வண்டி வந்து துருத்தி வெளியே இருந்துக்கிட்டு இருக்க அப்போது ஏதாவது போகிற வேற ஏதாவது வண்டி லாரி கீரி அது இது இந்த வண்டியை அடிச்சு போட்டு போயிட்டுன்னா இருக்கிற இவருடைய மூலதனமே அந்த வண்டி தானே, ஸ்பாயில் ஆயிடக்கூடாது இல்லை, எதிர்காலம் இவருக்கு கேள்விக்குறி ஆயிரும்ல அப்படின்னு யோசிச்சுட்டு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு மணிக்கு வந்து அந்த வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு, ரெண்டு பிள்ளைங்க ஒய்ஃபு. அப்போ எல்லாரும் வெளியே வருதுங்க, வந்து பார்த்து அப்படியே நோட்டம் ஓடுது. நோட்டம் ஓட்டம்னா அப்போ அதில் அந்த அவருடைய பையன், பொண்ணு தான் மூத்தது, பையன் சொல்கிறான், ஏப்பா இவ்வளோ இடம் இருக்குல்லப்பா, இந்த வண்டியை வந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி சைடில் திருப்பி நீங்கள் பிளாட்ஃபாரத்தில் விட்டுருக்கலாம்ல, அப்போ எந்த டிஸ்டர்பும் இருக்காது இல்லை, எதுவும் வண்டி வேறு எதுவும் இடிக்காது இல்லைன்னு அவன் ஒரு ஐடியா கொடுக்குறான். என்ன அதுக்கப்புறம் மகன் வந்து சொல்கிறான், இருப்பா நாளைக்கு நான் உனக்கு வந்து ஒரு தீர்வு சொல்கிறேன், நல்லபடியாக உனக்கு வண்டி வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க காம்பவுண்டுக்கு பக்கத்தில் வந்து அவங்க வாத்தியார் வீடு இருக்குது, தோட்டம் மாதிரி பெரிய இதில் சைடில் வந்து தோட்டத்து பக்கம் ஒரு பெரிய கேட்டு இருக்குது, அவங்க வீட்டுக்கு பங்களாவுக்கு ஒரு கேட்டு இருக்குது. அப்போ அந்த பொண்ணு வந்து அவங்க சார்ட்ட வந்து கேட்குறான், சார் நைட்டு மட்டும் எங்கள் அப்பாவுக்கு அந்த வண்டியை வந்து அங்கே விட்டு விடலாமா அப்படின்னு. அவரு என்ன சொல்கிறாரு, அவர் அப்படியே அந்த அந்த பூட்டோட சின்ன பூட்டோட சாவியை கையிலே கொடுத்து அப்படியே உங்கள் அப்பாவை விட்டுட்டு அதிலே விட்டுட்டு, அது நாங்கள் தென்னை மரமும் இருந்தானே இருக்குது, முன்னாடி தான் இடம் இருக்குல்ல, அது என்ன நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம், சைடில் நாங்கள் அதை புழங்க மாட்டோமா, வண்டியை கொடுத்துட்டு காலையில் அவராக எடுத்துகிட்டு போக சொல்லி சாவி அவரே வச்சுக்க சொல்லுமா அப்படின்றாரு. இப்படி நாள் பொழுது ஓடுது, வியாபாரம் நல்லா சூடு பிடிக்குது, பிள்ளைங்களும் வளர்ந்து பெருசாகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாருன்னா அதே ரங்கநாதூரில் வந்து ஒரு கடை வாங்கிடுறாரு. அது நல்லா நடக்குது. அப்புறம் அது வந்து பாத்திர கடையாக மாறிடுது. அப்போ இந்த பையனை வந்து கடையில் வந்து அவன் அப்படி படிச்சுட்டு அவன் வந்து என்னமோ பிகாமோ என்னமோ படிக்கான். அதில் இவருக்கு உதவியாக கடையை பார்த்துக்கிட்டு முதலாளி மாதிரி இருக்கான். பொண்ணு வந்து அவள் டீச்சருக்கு படிச்சுட்டு அவளுக்கு கல்யாணம் வந்து நல்ல வசதி ஆயிடுறாரு. அப்புறம் காலப்போக்கில் என்ன ஆயிடுதுன்னா, இவருக்கு இடைஞ்சல் பண்ணானே பக்கத்தில் அவனே வந்து இவர்கிட்ட ஒரு நாளைக்கு உதவிக்குன்ட்டு வாரான், ஒரு பெரிய பொருளாதார பண உதவிக்குன்னு. இவர் வந்து மனசுல எதையுமே வச்சுக்கல. அப்போ பிள்ளைங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. இவர் அவருக்கு வேண்டிய அந்த பண உதவியை வந்து எந்த வித்தியாசமும் இல்லாமல் நமக்கு இவன் ஒரு காலத்தில் கெடுதல் பண்ணானே நினைக்காம உதவி செய்யார். அவ்வளோதான். இல்லை இந்த கதையினுடைய சுபம் முடிவு வந்து இதுதான். அப்போ என்ன அப்படின்னா, நமக்கு வந்து நல்ல எண்ணங்கள் இருந்து நமக்கு அதாவது வந்து அந்த பிள்ளைகளும் வந்து கூட இவருக்கு வந்து உதவுது பாருங்க. அதை தான் சொல்ல வரேன். தேன சே சேர்ந்திசைன்னு பிள்ளைங்க, குடும்ப உறுப்பினர், ஒய்ஃபு எல்லாமே. அப்போ அவங்க ஒரு பெரிய முன்னேற்றத்தை கண்டுறாங்க. அப்போ சேர்ந்து ஒரு நல்லதனமாக நம்ம குடும்பத்திலே உழைக்கும் போது கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கு, ஒரு நல்ல நிலைக்கு வந்து நம்ம வந்துடுவோம். அதனால அப்போ அவங்கக்கிட்ட வந்து என்ன இருக்கு அப்படின்னா, கொஞ்சம் யோசிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது, அந்த விட்டு கொடுக்குற தன்மையும் இருக்குது, வேகமும் இருக்குது, முக்கியமாக வந்து நல்ல மனசு இருக்குது. சேர்ந்து செய்யணுங்கிற எண்ணத்தோட அந்த நல்ல மனசும் இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில் வந்து முன்னேறுறாங்க. அப்போ இந்த மாதிரியான நல்ல மனசோட அந்த ஒரு கூட்டு முயற்சி இருக்கும்போது இவங்கன்னு கிடையாது, வாழ்க்கையில் எந்த மனிதர்களும் வந்து முன்னேற்றத்தை சந்திக்கிறது வந்து மிகவும் உறுதி. மிக்க நன்றி நண்பர்களே.